நாங்க இருவரும் அமர்ந்து தெளிவுபடுத்துதாச்சு அதுல இந்த கூட்டணிக்கு அம்மா திமுக அம்மா திமுக ஆட்சி அமைச்சர் இன்னும் இன்னும் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும் ஏனமே தோண்டி தோண்டி ஏதாவது ஒரு ஒரு பேரும் செய்து ஓட வேணும் இந்த கூட்டணி ஏதாவது பெருசலை படுத்தணும் ஒண்ணும் முடியாது தெளிவான கூட்டணி அம்மா திமுக கூட்டணி பிரமாணமான வெற்றிகரே தமிழ் ஆட்சி அமைச்சர் நெருட்டல் அப்டின்னு எது நான் இன்னைக்கு ஒரு பா ஜனதா ஜனாதா கட்சியினுடைய தொண்டராக நின்று கொண்டிருக்கின்றேன் இந்த கூட்டணி உருவானதில் என் பங்கு இல்லை இந்த கூட்டணியில் என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்க என் பங்கு இல்லை இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று யார் பேசினார்கள் அதிலும் என்னுடைய பங்கு இல்லை அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் சொல்வதைத்தான் நான் கேட்டாக வேண்டும் அவர் ஒருமுறை அல்ல தினமலர் பத்திரிகையில் தினத்தந்தி பத்திரிகையில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் மிக தெளிவாக சொல்லிய பிறகு ஒரு தொண்டனாக என்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டு கூட்டணி ஆட்சி இல்லைன்னு நான் சொன்னேன்னா நான் இந்த கட்சியில் தொண்டனாக இருப்பதற்கு எனக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம் என்னுடைய தலைவர் சொன்ன கருத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாமல் என்னுடைய தலைவருடைய கருத்தை நான் வலுப்படுத்த முடியாமல் என்னுடைய தலைவர்கள் சொன்ன கருத்துலயே நான் சந்தேகத்தை எழுப்பினேன் அப்படின்னா இந்த கட்சியில் நான் தொண்டனாக இருக்கக்கூடாது தலைவனாக இருக்கக்கூடாது இது என்னுடைய கருத்து அதனால் என்னை பொறுத்தவரை தலைவர்கள் பேசியிருக்கின்றார்கள் எனக்கு இதில் பங்கு இல்லை ஆனால் என்னுடைய தலைவர்கள் பேசியதை நான் தூக்கி பிடித்தாக வேண்டும் அவங்க பேசியிருக்கிறாங்கன்னு நான் நம்புகிறேன் அதனால் இதில் நான் உறுதிப்பட இருக்கின்றேன் என்னுடைய தலைவர்கள் என் கட்சியை கூப்பிட்டு தொண்டர்களை கூப்பிட்டு அவங்களுடைய ஸ்டாண்டை மாத்தும் போது நானும் உள்துறை அவர்கள் இந்த கூட்டணியை உருவாக்கியவர் அவர்கள் இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒரு கருத்தை சொல்லிய பிறகு அந்த கருத்தை தொண்டராக நான் எப்படி மாற்றி பேச முடியும் நண்பர்கள் புரிஞ்சுக்கணும் இல்ல அண்ணாமலை என்ன ஏதோ பேசி இந்த கூட்டணியை உடைக்க பார்க்கறாரு பிளக்க பார்க்கிறாரு நாலு பேர் கிளம்பி வருவான் ஆனா என்னுடைய தலைவர் பேசிய கருத்தை நான் ஸ்டாண்ட் பண்ணலினா ஒரு பிஜேபி தொண்டனாக தலைவனாக இருப்பதற்கு தகுதி இல்லாத நபராக நான் இருக்கின்றேன் என்றுதான் பொருள் அதனால் அமித்ஷாஜி அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க ஒரு முறை அல்ல இரண்டு முறை அல்ல மூன்றாவது முறை இதுல அதிமுகவுக்கு மாற்று கருத்து இருக்குன்னா கண்டிப்பா அவங்க அமித்ஷாஜியோட பேசலாம் கண்டிப்பா அவங்க பேசி ஒரு முடிவெடுக்கலாம் ஆனா என்னுடைய தலைவர்கள் சொல்லாதவரை நான் எப்படி நான் கட்சி எடுத்துக்கூடிய ஸ்டாண்ட்ல பின்னாடி போக முடியும் அண்ணா எல்லாமே புரிஞ்சுக்கணேன் ஆனா தமிழகத்தை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி தெளிவா வெளிப்படையா வெளியே வந்து சொல்றாங்க கூட்டணி ஆட்சியில் இருப்போம் இல்லை நாங்கள் எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் கிருஷ்ணசாமி அண்ணன் கூட்டணி ஆட்சியில் இருப்போம் நாங்கள் எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் தேமுதிகா அக்கா அவங்க கூட்டணியில் இருக்கணும் நாங்க எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் கூட்டணி ஆட்சி இன்னைக்கு முதல் முதலாக தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்துல எல்லா கட்சிகளும் இதை பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க நீங்க நல்லா பாருங்கன்னா ஏன்னா ஒரு ஒரு தொண்டனும் வேலையை விட்டுட்டு அவங்க செய்யக்கூடிய வேலையும் விட்டுட்டு கட்சிக்காக நேரம் கொடுக்கும் பொழுது அந்த தொண்டை என்ன எதிர்பார்க்கிறான் நான் எதற்காக இந்த கட்சிக்கு நேரம் கொடுக்கணும் எதுக்காக நான் பெயிண்ட் டப்பாவை கையில் எடுக்கணும் எதுக்காக நான் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும் தலைவர்கள் சொகுசுக்காரில் போறாங்க இவ்வளவு பெரிய கட்சியில எத்தனை பேர் எம்எல்ஏ ஆக முடியுங்கன்னா இருபது பேர் ஆகலாமா முப்பது பேர் ஆகலாமா நாற்பது பேர் ஆகலாமா சரி நூறுன்னு வச்சுக்கங்க ஆனா ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் எண்பது லட்சம் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய ஆசை என்ன என்னுடைய கட்சி எதாச்சும் ஒரு மினிஸ்ட்ரியில் உட்காரும் பொழுது ஒரு ரெண்டு நல்லதை பண்ணுவாங்க அதை பார்த்து நான் பெருமைப்பட்டுக் கொள்வேன் தான் ஒரு ஒரு தொண்டன் நினைப்பான் எல்லா தொண்டருக்கும் சீட்டு யாரும் கொடுக்க போறது ஆனால் தொண்டனுக்கும் தலைவனுக்கும் அடிப்படையில் எண்ணத்துல மாற்றம் இருக்கும் தலைவனை பொறுத்தவரைக்கும் அவங்க பொசிஷனை சேஃப்கார்ட் சேஃப்கார்டு பண்ணணும் அவங்க எம்எல்ஏ ஆகணும் தொண்டரை பொறுத்தவரை ஒரு உண்மையான விசுவாசமான தொண்டை அவை எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு நினைக்கிறத விட நான் கடினமாக உழைத்ததற்காக என்னுடைய கட்சி ஏதாவது ஒரு உயரத்தில் இருக்கும் பொழுது எனக்கு அது போதும் என்று நினைக்கின்றார் நான் தொடர்ந்து தொண்டர்களுடைய குரலாக பேசி கொண்டிருக்கின்றேன் இதுலையும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை எங்க நான் பேசுறேன் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசிய கருத்த உங்க முன்னாடி வச்சிருக்கேன் இன்னைக்கு நான் இல்லப்பா இதெல்லாம் எலெக்ஷன் அப்பா பாத்துக்கலாம் என்னுடைய தலைவரையான டிஃபன் பண்ண முடியல நான் முடியலன்னா அரசியல் கட்சியில இருக்கணும் நான் பிஜேபியில இருக்கணும் நான் அமித்ஷாஜி அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி ஐயா சொல்லுங்க நான் சொல்லல இது அமித்ஷாஜி அவருடைய கருத்து அவர்கள் சொல்லிய பிறகு நான் அதை ஆமோதித்தான் அமித்ஷாஜி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் இது அவருடைய கருத்து அவர் பேசாம அவர் சொல்லி இருக்க மாட்டாங்க ஏற்கனவே சொன்னது போல இந்த கூட்டணி அமைத்ததுல என்னுடைய பங்கு என்பது பூஜ்ஜியம் எங்கேயுமே தலையில்லை நான் இன்னைக்கு தொண்டனா என்னுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றேன் தேவையில்லாம அரசியல் கூட எங்கேயும் பேசுறது இல்ல அடித்தட்டு மக்களுக்கு தேவையான உதவியை செய்யறேன் ஆனால் நண்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என சொந்த கொருத்தல்ல கட்சியினுடைய தலைவர் சொல்லிய பிறகு எப்படி நான் பேசாம இருப்பங்கன்னா